இங்க ஒரு திருடன் ஒரு பேங்கை கொள்ளையடிக்கலாம்னு சொல்லிட்டு போறான். அங்க ஆல்ரெடி அவனை விட மோஸ்ட் வாண்டட் கிரிமினலான ஒரு திருடன் இருக்கான். அந்த திருடன் அவன் கையில வச்சிருக்க கிரனேட்டை வச்சு அங்க இருக்க எல்லாத்தையும் பயப்படுத்தி ஒரு ஓரமா நிக்க வைக்கிறான். அப்படியே அவன் கையில இருக்க பேக்கை உள்ள தூக்கி போட்டு அந்த மேனேஜர் கிட்ட அந்த பேக் ஃபுல்லா பணத்தை நிப்ப சொல்றான். அந்த மேனேஜர் அந்த பேக்ல அப்படியே பணத்தை ஃபில் பண்ணிட்டு கீழே இருக்க எமர்ஜென்சி பட்டனை அழுத்தி விட்டுறான். இப்போ பணத்தை ஃபுல்லா ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பேக்கை தூக்கி வீசுறான். பார்த்தா அந்த பேக் அங்கிருந்து வந்து ஒரு லைட்ல மாட்டிக்குது. அந்த திருடன் எட்டி குதிச்சு அந்த பேக்கை எடுக்கலான்னு பாக்குறான். அவன் குட்டையா இருக்கனால அதை தொடக்கூட முடியல. உடனே கோவப்பட்டு அந்த மேனேஜரை வெளியே வந்து எடுக்க சொல்றான். பார்த்தா அந்த மேனேஜர் அவனை விட ரொம்ப குட்டையா இருக்கான். அப்படியே வெளியே பார்த்தா போலீஸ் ஆபீசர்ஸ்லாம் பேங்கை சுத்தி ரவுண்டு கட்டிடுறாங்க. உள்ள இருக்க அந்த குட்டையனும் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பேக்கை கீழே எடுத்துறான். அந்த திருடன் வெளியே சைரன் சவுண்டு கேட்கவும் போலீஸ் இருக்கிறத பார்த்துட்டு அந்த கிரனைட்டை கீழே போலான்னு பாக்குறான். அப்ப அந்த பெரிய திருடன் வந்து தடுக்கவும் அவனையும் ஹாஸ்டேஜா வச்சு வெளியே கூட்டிட்டு போறான். ஆனா வெளியே இருக்க போலீஸ் ஆபீசருக்கு இவன் ஆல்ரெடி தெரிஞ்சனால இவன் தான் அவனை கூட்டிட்டு வந்திருக்கான்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. அந்த திருடனுக்கு இவன் யாருன்னு தெரிஞ்சதுமே மயக்கம் போட்டுறான். அந்த பெரிய திருடன் அவனை தூக்கலான்னு போகும்போது அவன் கையில இருக்க கன்னு தெரியாம ஃபயர் ஆயிருது. உடனே அங்க இருக்க ஆபீசர்ஸ்லாம் சுட ஆரம்பிக்கவும் இவனுமே சேர்ந்து ஓடுறான்.